இதை பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ இந்த வீடியோ போடுறோம். இந்த வீடியோவில் எல்லாரும் பார்த்து மகிழுங்கள். இப்போ வந்து இது எல்லாமே டைலரிங் classes வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டைலரிங் கிளாஸை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எல்லோரும் இதுக்கு ஆதரவு கொடுத்து பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டு இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா டைலரிங்லேயே வந்து ஒரு புதுமையான விஷயத்தை பேட்டர்ன் மூலிமா உங்களுக்கு பயிற்சிகள் வேணும்னாலும் பேட்டர்ன் மூலியமாக எடுக்கலாம். மேனுவல் மூலியமாக உங்களுக்கு பயிற்சிகள் வேணும்னாலும் மேனுவல் மூலியமாக பயிற்சிகள் வழங்கப்படும். எந்த மாதிரி பயிற்சிகள் வேணும்னு நினைக்கிறீங்களோ, டைலரிங்கில் வந்து எந்த மாதிரி பயிற்சிகள் உங்களுக்கு தேவைப்படும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி பயிற்சிகள், ஒரு ஜாக்கெட்டாக இருந்தாலும் ஒரு சுடிதாராக இருந்தாலும் ஒரு பேண்ட்டு ஷர்ட்டு எதாக இருந்தாலும் உங்களுக்கு சிறந்த முறையில் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டோம். நீங்கள் என்ன மாதிரி பயிற்சி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு மட்டும்தான் கட்டணம். அதனால் எல்லோரும் அந்த மாதிரி பயிற்சிகளை செய்து உங்களுடைய வாழ்க்கை தரத்தை கடையை வந்து இன்னும் பெரிய லெவலுக்கு உயர்த்துங்கள். உங்கள் கடையில் வந்து சிறப்பான முறையில் இருக்கிறதுக்கு இந்த பயிற்சிகள் அனைத்தும் உதவியாக இருக்கும். அதனால் சிறிய கட்டணம் தான், பெரிய கட்டணம் கிடையாது, சிறிய கட்டணம் தான் வாங்க போகிறோம். அதனால் எல்லோரும் ஒரு கடை வச்சுருக்கவங்க, வீட்டில் தைக்கிறவங்க யாராக இருந்தாலும் பயிற்சி வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு சிறந்த முறையில் பயிற்சிகள் வழங்கப்படும். பேட்டர்ன் மூலியமாக வேணும்னாக்கா பேட்டர்ன் மூலியமாக பயிற்சிகள் வழங்கப்படும். இல்லை சார் எனக்கு மேனுவல் மூலியமாக பயிற்சி வழங்க சொன்னால் மேனுவல் மூலியமாகவும் வழங்கப்படும். சில சந்தேகங்கள் மட்டும்தான் சார் இருக்குது, ஜாக்கெட்டில் வந்து சில சந்தேகங்கள் மட்டும்தான் இருக்குது சார் அப்படின்னா எந்தெந்த இடத்துல சந்தேகங்கள் இருக்கோ அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பயிற்சிகள் நல்ல முறையில் வழங்கி யாருக்கிட்ட வெட்டு முறை இருக்கோ அவங்க வெற்றியாளர்கள். அதனால் வெட்டு முறையை சிறந்த முறையில் கற்றுக்கொள்ளுங்கள். அதனால் வெட்டு முறையை கற்றுக்கொண்டால் நிச்சயம் வெற்றியாளருக்கு உதவியாக இருக்கும். அதனால் டைலரிங் கிளாஸுக்கு பெரிய ஆதரவு கொடுத்து இந்த கிங்லுக்ஸை வந்து பெரிய லெவலுக்கு நீங்கள் தான் கொண்டு போகணும். அதனால் எல்லாருமே டைலரிங்கில் வந்து பெரிய லெவலில் வரணும்னு நினைக்கிறவங்க, டைலரிங்கை வந்து செஞ்சிகிட்டு இருக்கவங்க, இதிலிருந்து இன்னும் மேன்மையாக நம்ம நல்ல நிலைமைக்கு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க பயிற்சி அட்டன் பண்ணிங்கனாக்கா சிறந்த முறையில் வந்து நீங்கள் பயிற்சியை அட்டன் பண்ணி சிறந்த முறையில் வெட்டி தைச்சிங்கன்னா கஸ்டமருக்கு வந்து சிறப்பான முறையில் இருக்கும். அதனால் எல்லாரும் பேண்ட்டு, ஷர்ட்டு, சுடிதார், ஜாக்கெட்டு எதாக இருந்தாலும் ஏதாவது சின்ன சின்ன சந்தேகங்கள் இருந்தாலும் பயிற்சி மூலியமாக நிவர்த்தி பண்ணி உங்களுடைய கடையை வந்து மேலும் மேலும் நல்ல வளர்ச்சிக்கு கொண்டு போனீங்கன்னாக்கா மிகப்பெரிய வெற்றியாளராக நீங்கள் மாறுவதுக்கு உதவியாக இருக்கும். அதனால் எல்லாரும் டைலரிங் பயிற்சி கற்றுக்கொள்ளுங்கள். சின்ன சின்ன சந்தேகம் இருந்தாலும் என்ன சந்தேகம் இருக்கோ அதுக்கு மட்டும்தான் கட்டணங்கள் வாங்கப்படும். அதனால் பேட்டர்ன் மூலியமாகவும் கற்றுக்கொள்ளலாம், மேனுவல் மூலியமாக கற்றுக்கலாம். எது வேணாலும் நீங்கள் வந்து பயிற்சி பண்ணி பெரிய லெவல் வருவதற்கு உங்களுடைய இது உறுதுணையாக இருக்கும். அதனால் எல்லாரும் பேண்ட்டு, ஷர்ட்டு, ஜாக்கெட், சுடிதார் யாராக இருந்தாலும், வீட்டில் தைக்கிறவங்களா இருந்தாலும், கடை வச்சுருக்கவங்களா இருந்தாலும் சிறந்த முறையில் பயிற்சி பண்ணி வெட்டி பாருங்கள். நிச்சயம் வெற்றியாளராக உதவியாக இருக்கும். வெட்டு முறை யாருக்கிட்ட இருக்கோ அவங்க வெற்றியாளர்கள். அதனால் வெட்டு முறைக்கு வாருங்கள், நிச்சயம் வெற்றியாளராக முடியும். பேட்டர்ன்கள், ஜாக்கெட் பேட்டர்ன், சுடிதார் பேட்டர்ன் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. குறைந்த கட்டணத்தில் கொடுக்குறோம் எல்லோரும். அது மாதிரி அட்டவணைகள் வந்து பார்த்திங்கனாக்கா இது மாதிரி சுடிதார் அட்டவணை, ஜாக்கெட் அட்டவணை, பேண்ட் ஷர்ட் அட்டவணை, எல்லா அட்டவணைகளும் என்கிட்ட இருக்குது. இந்த அட்டவணைகளையும் சிறந்த முறையில் வாங்கி நீங்கள் சிறப்பான முறையில் இந்த அட்டவணை வச்சு நீங்கள் வெட்டினீங்கனாலும் சிறப்பான முறையில் இருக்கும். இந்த புக்கும் வந்து வேணுங்கிறவங்களுக்கு புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிறந்த முறையில் குறைந்த கட்டணத்தில் கொடுக்குறோம். குறைந்த கட்டணத்தில் வாங்கி நிறைவான பயிற்சியை பெற்று நீ சிறப்பான முறையில் டைலரிங் பண்ணணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ விஷயத்தை சொல்கிறேன். டைலரிங்கை வந்து எந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணுறீங்களோ உங்கள் வாழ்க்கை தரம் அதிகமாக உயரும். அதனால் டைலரிங்கில் வந்து நிறைவு குறைவுகள் இல்லாமல் கஸ்டமருக்கு தச்சு கொடுத்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலுக்கு நீங்கள் போகிறதுக்கு உறுதுணையாக இருக்கும். அதனால் எல்லாரும் சிறந்த முறையில் பயிற்சி பண்ணி சிறந்த முறையில் ஜாக்கெட், சுடிதார், பேண்ட்டு, சட்டையெல்லாம் தச்சு கொடுத்து பாருங்கள். வாடிக்கையாளர் உங்களை விட்டு போகவே மாட்டாங்க. நீங்கள் கேட்குற கூலியை கொடுத்துட்டு கஸ்டமர்கள் வந்து எல்லாருமே ஆனந்த நிலைக்கு போயிடுவாங்க. அதனால் வெட்டு முறை யார்கிட்ட இருக்கோ வெற்றியாளராக இருக்கணும். அதனால் வெட்டு முறையை சிறந்த முறையில் கற்றுக்கொள்ளுங்கள்.